ஆனால் இந்த சீசன் டோட்டலாக வேஸ்ட்டுங்க. உண்மையிலுமே இந்த வார கடைசியில் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பேசுகிறதுக்கு இவங்கள்ட்ட கண்டென்ட்டு கிடைக்கல. பாவம், இவங்களும் தேடி பிடிச்சி தான் பண்ணுறாங்க, கண்டென்ட்டு மாட்ட மாட்டேங்குது. சரி, அப்படியும் ஒரு கண்டென்ட்டை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்க. முடி பிரச்சனை. முடி பிரச்சனையை விட நிறைய பிரச்சனை நடந்தது, அதெல்லாம் பேச யோகியதை இல்லை. இது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சரி, அதுவும் எல்லாமே பிரச்சனை தான், எல்லா பிரச்சனையும் பேசி தான் ஆகணும். சரி, அப்போ இந்த பிரச்சனையும் பேசுகிறப்ப பெரிய பிரச்சனையும் பேசி தானே ஆகணும். ஏன் அதெல்லாம் விட்டுறாங்க? ஸோ இப்போ ஒருத்தவங்க மேலே வந்து ஸ்கோப்பு அதாவது படணும் அப்படிங்கிறதுக்காக பர்டிகுலராக ஒரு சில விஷயத்தை மட்டும்தான் இவங்க நோட்டீஸ் பண்ணி கொண்டு வராங்க. எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணுறது கிடையாது. இந்த வார துவக்கத்திலே ஆதிரையும் கானா வினோத்தையும் முடி பஞ்சாயத்தில் இழுக்கிறாப்புல தொகுப்பாளர் விஜய் சேதுபதி. இவரை தொகுப்பாளர்னு சொல்கிறதா எப்படின்னு தெரியல. போன வாரம் நான் ஒரு போஸ்ட் ஒன்று இன்ஸ்டாவில் பார்த்தேன். பார்வதியும் கமருதீனும் பண்ணுற லீலைகளுக்கு இவர் வந்து விளக்கு பிடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி போஸ்ட்டு பார்த்தேன். உண்மையாலுமே எனக்கும் வந்து 2-3 வாரமாக ரிவ்யூ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னென்னா இந்த சீசன் வந்து பிக் பாஸ் ஷோவா இல்லை செக்ஸ் ஷோவா அப்படிங்கிறது தெரியல. ஆளுக்கு ஆளுக்கு ஒன்று கூட்டிட்டு அலையிறானுங்க. கமருதீன் பார்வதி கூட இருக்காப்புல, எஃப்ஜே மாற்றி மாற்றி எப்பா எஃப்ஜே பண்ணுறதெல்லாம் கேட்டால் அண்ணன் தங்கச்சியும் பாப்பில், அப்புறம் ஃப்ரெண்டும் பாப்பில், அப்புறம் அதுவும் பாப்பில் இதுவும் பாப்பில், இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் இந்த பிக் பாஸ் சீசன் 9 உண்மையாலுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டு தாங்க. ஏன்னா இது பிக் பாஸ் சீசன் 9, அதுதான் டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றும் இல்லை. எப்பொழுதும் போல் இந்த வாரம் சொல்லிக்கிறது பெருசாக ஒன்றும் இல்லைங்க. முடி பிரச்சனை எப்படியோ கானா வினோத்தை மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க. அதிரை விட ரைட்டு, அது ரைட்டோ தப்போ அது தேவையில்லை. பட் ஆனால் ஆதிரி வந்து உள்ளே வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆதிரியை எதுக்காக உள்ளே வர வச்சாங்க, எதுக்காக வந்து ஆதிரிக்கு பேசுகிறாங்கன்னு ஒன்றும் புரியல. புரியலங்கிறதா ஏதோ குழப்புறாங்க, அது மட்டும் நல்லா தெரியுது. அதோட கமருதீன் சாண்ட்ரா, ஸோ சாண்ட்ரா தூங்குறப்ப கமருதீன் வந்து பெட்டியை எடுத்து வச்சு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணதாங்க, அது ஒரு பிரச்சனை. ஸோ இதுதான் இன்றைக்கி ஹாட் டாபிக். இது ரெண்டு தான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லைங்க. எப்பொழுதும் போல் சப்பை தான். இதுக்கு நடுவில் கனி விக்ரம் ட்ராமா. சாண்ட்ராவை கனி சொல்கிறாங்க, வேலை தானே பார்த்துட்ருக்குறோம், இது கூட பண்ணலன்னா எப்படி, இதுக்கெல்லாம் போய்ட்டு அவங்க இது மாதிரி பேசுகிறாங்க சாண்ட்ரா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோடனே கனியும் விக்ரமோட பாசமும் அது என்ன பாசம் என்ன நெருக்கடின்னு தெரியலங்க. அதை எப்படி நம்ம சொல்கிறதுன்னு தெரியல. பார்க்குறவங்களுக்கு பார்க்குற கோணம் எப்படி வேணால் மாறும். ஆனால் ஒன்றுங்க, கனியும் விக்ரமும் ரொம்ப பாசமாக இருக்காங்க. அது மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக தெரிகிறது. இந்த சீசன்ல விக்கலு சரியான சிக்கல். ஏன் விக்கலை பற்றி மட்டும் எந்த ஒரு அதான் ஒவ்வொரு வாரமும் பேச மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஏன் பேசுனா வந்து விக்கல் டீமை போட்டு கிழிச்சிருவாங்கன்னு பயமா பிக் பாஸ் டேரக்டருக்கு? அந்த பயம்தான். அதனால தான் வந்து விக்கலோட மிஸ்டேக்ஸை எதுவுமே சுட்டி காட்டவே மாட்டேங்கிறாங்க. இது இல்லாமல் எலிமினேஷன் ரம்யாவெல்லாம் வந்து எப்போ எடுத்திருக்க வேண்டியது, எப்போ எடுத்தாங்க? எஃப்ஜேலாம் போயிருக்க வேண்டியது வெளியில். நோ எலிமினேஷன் சொல்லிட்டு வச்சு, அதான் இவங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் வேணும் அப்படின்னா எலிமினேஷன் வச்சிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா ஆளை வச்சு எடுத்துருவாங்க. அது ஓட்டிங்கும் ஃபேக்கு தான். என்னை பொறுத்தவரையும் 100% ஓட்டிங் ஃபேக்கு தான். அதாவது இவங்க வந்து அந்த வெள்ளிக்கிழமை டிக்ளேர் பண்ணுறாங்கன்னா அந்த வெள்ளிக்கிழமை அந்த மதிய ரேஞ்சில் டக்குன்னு நடுவில் இருக்காங்கன்னா அவங்க லாஸ்ட்டில் வந்துடுறாங்க. எப்படி அந்த 1 hour 2 ஹவர்ஸில் அந்த லாஸ்ட்டில் வராங்கங்கிறது தெரியல. எப்படி அதிகமான ஓட்டு அவ்வளோதான் வரதுக்கு வாய்ப்பே இல்லை. அதான் இவங்க கணக்குக்கு சொல்கிறேன். டோட்டலாக அது ஃபேக் பாஸ் தான். அது ட்ரஸ்ட்டாக நம்பிலாம் பார்க்குறதுல ஸ்கிரிப்டட் தான். என்னை பொறுத்தவரையும் 100% ஸ்கிரிப்டட் தான். இது வந்து நம்ம இயல்பாக பார்க்குறோம்னு நினச்சி பார்த்துட்ருக்குறோம். பட் ஆனால் ஸ்கிரிப்டட் தான் எல்லாமே. இவங்க இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன சொல்கிறது, அந்த செலெக்ஷன் அப்பயே சொல்லியிருப்பாங்க போல இருக்கு, சொல்லிடுவாங்க போல இருக்கு. நீங்கள் இத்தனை நாள் இது மாதிரி வார வாரம் ஏதாவது ஒன்று கேட்போம், அதை அனுசரித்து போங்க, அவ்வளோதான். 2 வாரம் நீங்கள் இருந்துக்கங்க, வெளில போயிருங்க. நீங்கள் 5 வாரம் இருந்துக்கங்க, வெளில போயிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்கிரிப்டோட தான் இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா இந்த சீசன் அப்படி தான் இருக்குது. நம்மளை அப்படி தான் யோசிக்க வைக்கிது, பேச வைக்கிது. மற்ற எந்த சீசனும் இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஷோவை பார்க்கல. அதான் பிக் பாஸ் டேரக்டரை பார்க்கல, பிக் பாஸ் எடிட்டரையும் பார்க்கல. இவ்வளோ கேவலமாக நடத்துகிற ஒரு ஷோ இந்த சீசன் தான். சரி, இந்த லட்சணத்தில் கானா வினோத்தும் எஃப்ஜேவும் பேசிக்கிட்டதை விஜய் சேதுபதி பேசுகிறாப்புல. ஒரு ஹோஸ்ட்டாக வந்து பேச விட மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால கானா வினோத் பேசி முடித்ததுக்கப்புறம் தான் யாராக இருந்தாலும் பேசணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்கிறாப்புல.
இதை பார்த்த விஜய் சேதுபதி இன்ஸ்டாலையும் யூடியூப்லேயும் கொஞ்சம் ஃபேமஸாக விளக்கு பிடிச்சிட்டு இருக்க ஃபோட்டோஸு வீடியோஸ் வந்தது, அதை பார்க்காம இருந்திருப்பாரா என்ன? சரி, இத்தனை நாளில் நம்ம அரோகரா அப்படிதான் சொல்லணும், அரோகராவும் விக்கல் என்கிற சிக்கலும் என்ன வேலை செஞ்சுருக்காங்கன்னு தெரியலையே. நான் பார்க்கலங்க. யாராவது வேலை செஞ்சதை பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. அரோகரா என்ன வேலை செஞ்சாங்க அப்படின்னா, அந்த கமருதீனையும் பார்வதி பேச விடாமல் தடுக்கிறது, அப்புறம் எஃப்ஜேவோட கொஞ்சிறது, சபரியோட கொஞ்சிறது, கானா வினோத்தோட கானா குட்டின்னு கொஞ்சிறது, இந்த வேலையை தான் பார்த்தாங்க அரோகரா. வேற என்ன வேலையை பார்த்தாங்க? சரி, நம்ம சிக்கல் அவர் என்ன வேலையை பார்த்தாப்புல? எல்லா மண்டையை கழுவியும் எல்லாமே தனக்கு அடிமை அப்படிங்கிற மாதிரி வச்சிருந்தாப்புல, வச்சிருக்காப்புல. அதான் உண்மை. அதான் விக்கலோட ஒரு பெரிய பிளானே அதானே, ஸ்ட்ராட்டஜி. இதுக்கு கேவலமான ஸ்ட்ராட்டஜி. இப்போ கனியை பயங்கரமாக பிரெயின் வாஷ் பண்ணி ரொம்ப க்ளோஸாக வச்சிருக்காப்புல. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல, பாவம் பார்க்குற மக்கள். மொத்தத்தில் எல்லா சனிக்கிழமை மாதிரி தான் இந்த சனிக்கிழமையும் இருந்தது. டோட்டலாக பக்கா வேஸ்ட்டு.